Three D பிரிண்டிங்கில் நம்ம இது வரைக்கும் பெரிய பெரிய ஐட்டம்ஸ் பண்ணியிருக்கோம், சின்ன சின்ன ஐட்டம்ஸும் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாதிரி ஷெண்டு பொம்மை, அதுக்கப்புறம் டெட்பூலுடைய மாஸ்க், அது மட்டும் இல்லாமல் இந்த கீ செயின்ஸ் மாதிரி, அது சிஎஸ்கே கீ செயின்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டோம். ஆனால் த்ரீ டி பிரிண்டிங் நிஜமாவே எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நம்ம த்ரீ டி பிரிண்டிங் யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பவர் பேங்க்குடைய மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம டிபியூவில் ஒரு கேஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த கேஸை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதோடைய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்க போகிறோம். அதாவது ஹைட், லென்த் அண்ட் வித், இந்த மூணையுமே நம்ம எடுத்துக்கிட்டு இதை நம்ம ஒரு த்ரீ டி மாடலாக வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ நார்மலாக ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம இதை பண்ண போகிறோம். ஏன்னா இது ரொம்ப நாளாக என்கிட்ட இருக்குது, நிறைய ஸ்க்ராச்சஸோடு இருக்குது. ஸோ அதை சூப்பராக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். அண்ட் இதை வந்து இப்போ நம்ம எதில் கொண்டு வந்திருக்கோம்னா, எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர் தான் இது. இது வந்து டிங்கர் கேட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வெப்சைட், குரோமில் ரன் ஆகிற ஒரு சாஃப்ட்வேர். நம்ம ஒரு ஸ்கொயரான ஒரு ஆப்ஜெக்டை இம்போர்ட் பண்ணிவிட்டு அதில் ரேடியஸில் கொஞ்சமாக நம்ம டூ பாயிண்ட் ஃபோர் எம்எம் வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம பவர் பேங்க் என்ன சைஸ் இருக்கோ அதே மாதிரியான ஒரு கேர்வில் நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் கிடச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம பவர் பேங்க்கை மெஷர் பண்ண அந்த மெஷர்மெண்ட்ஸை இந்த ஸ்கொயருக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்ம பவர் பேங்க்குடைய ஒரு ஃபுல் த்ரீ டி எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஆப்ஜெக்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறமா அதை டூப்ளிகேட் பண்ணி அதோடைய ரேடியஸை மட்டும் குறைச்சிட்டு ரொம்ப மைன்யூட்டாக சின்ன ரேடியஸை வச்சு அதை விட மெஷர்மெண்ட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி, அதாவது பவர் பேங்க்குடைய மெஷர்மெண்ட்ஸ் ப்ளஸ் ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட அதுக்கான கவர் கிடைச்ச மாதிரி ஆயிரும். இப்போ பவர் பேங்க்குடைய மாடலை எடுத்து அதை ஹோலாக க்ரியேட் பண்ணிவிட்டு ரெண்டையும் செலக்ட் பண்ணி நம்ம அதை அலைன் பண்ண போகிறோம். அதாவது ரெண்டையுமே சென்டரில் அலைன் பண்ண போகிறோம். இதை எக்ஸ் அண்ட் ஒய் ரெண்டுலேயுமே நம்ம வந்து கரெக்டாக அலைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பாட்டமில் கண்டிப்பாக ஒரு கேவிட்டி உருவாகும். அந்த கேவிட்டி மூலிமா நம்ம பவர் பேங்கை இன்சர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது ரெண்டையுமே இப்போ நம்ம குரூப் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு கவர் கிடச்சிரும். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம பண்ணியிருக்கோம். இதை விட்டுட்டு இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம ஈஸியாக எல்லோரும் ஈஸியாக கற்றுக்கிற மாதிரியான ஒரு மெத்தடில் தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். அண்ட் அதுக்கப்புறமா இதை மறுபடியும் நம்ம ஹோலில் போட்டு நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிக்கிறோம். உள்ளே ஏதாவது நம்மளுக்கு டேமேஜஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதை எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை ஆக்சுவலாக நம்ம இப்படி பிரிண்ட் பண்ண போகிறதில்ல, நம்ம ஒன்றா இதை வந்து ரொட்டேட் பண்ணி பெட்டுக்கு சூப்பராக வச்சு நம்ம பிரிண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது ஸ்டாண்டிங்கில் வச்சும் நம்ம பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ இதை நம்ம ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாடலை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாடலை வந்து நம்ம எஸ்டிஎல் ஃபைலில் தான் மோஸ்ட் ஆஃப் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ that நம்மளுடைய ஸ்லைசரில் ரொம்ப ஈஸியாக நம்ம இதை ஸ்லைஸ் பண்ண முடியும். எக்ஸ்போர்ட் பண்ண ஃபைலை நம்ம இப்போ வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது பேம்பு ஸ்டுடியோஸ் தான். So Bambu Studios and Arco Slicer ரெண்டுமே நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை பேம்பு ஸ்டுடியோவில் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம இதை டிபியூவில் நம்ம பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ that நம்ம இதோடைய ஃபிலமெண்ட்டை வந்து டிபியூவாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா இதை கரெக்டான ஓரியன்டேஷனில் வச்சுட்டு எந்த அளவுக்கு மினிமமாக நம்மளுக்கு சப்போர்ட்ஸ் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம இதை ஸ்லைஸ் பண்ணி பார்த்துடலாம். இதில் ஸ்லைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதோடைய லேயரில் எத்தனை லேயர்ஸ் இருக்குது, அதாவது சரௌண்டிங்கில் எத்தனை லேயர்ஸ் வருது அப்படின்றது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம க்ரியேட் பண்ண மாடலில் ஏதாவது ஃப்ளாஸ், ஏதாவது சின்ன சின்ன தப்புகள் இருந்தாலுமே இதில் ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிடும். ஸோ that கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாடலை க்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறமாக நீங்கள் கண்டிப்பாக போய் லேயர் பை லேயராக முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்னாலும் உங்களால் உடனே பண்ணிட முடியும். இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். த்ரீ டி பிரிண்டிங் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தை கவர் பண்ணுற மாதிரியோ இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸாக்டாக சூப்பராக காட்டுற மாதிரியோ உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இதுக்கு டிங்கர் கேட் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் நார்மல் ஸ்லைசரில் எப்பவும் போல் அதை க்ரியேட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இதை இப்போது அவுட்புட் எடுத்துடலாம். அவுட்புட்டை நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பென்ட்ரைவில் எடுத்து நம்மளுடைய மிஷினில் நம்ம பிரிண்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை டிபியூவில் zero point one six layer ஹைட்டில் பிரிண்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் மொத்தமாக டூ வால்ஸ் இருக்க போது இப்படி தான் நம்மளுக்கான அவுட்புட் இருக்க போகுது. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது இன்னும் திக்கராக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் தடிமனாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணும்பொழுது நம்ம வந்து அதுக்கு பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வந்து ஜாஸ்தியாக வச்சுருந்தோம். அதாவது ஆக்சுவல் மாடல் சைஸை விட. நீங்கள் அதுக்கு மேலே வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்னொரு பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆட் பண்ணி நீங்கள் இன்னும் ஜாஸ்தியாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வால் ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தியாக வரும். நம்ம ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டு வாலும் சைட்ஸில் ஒவ்வொரு வாலும் தான் வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக நம்ம கார்னர்ஸை தான் இதை கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ that அதனால் வால்ஸ் கம்மியாக இருந்தாவே போதும். ஏன்னா இந்த கேப்ஸை கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு சின்ன பேட்டர்ன் போட்டு அதை நம்ம பிரித்து எடுத்துருவோம். அண்ட் உங்களுக்கு இப்போ இந்த மாடல் பிரிண்ட் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதாவது நம்ம மாடல் பிரிண்ட் பண்ணதுக்கப்புறமாக இந்த மாதிரி தான் நம்ம டிபியூவில் வரப்போகுது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடலுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம இதை பிரிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் முக்கியமான சிக்கல் நம்ம யோசிக்காதது என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய பவர் பேங்கை உள்ளே போடும் பொழுது அது ரொம்பவே இடிச்சது. ஏன் அப்படின்னா நம்ம பாயிண்ட் ஃபைவ் எம்எம் தான் கேப்பை கொடுத்துருந்தோம். அதனால் இதனுடைய வாய் வந்து கொஞ்சம் கவரப் ஆகிறதுனால நம்மளால் ஈஸியாக உள்ளே தள்ள முடியல. ஸோ that நம்ம அதை என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு சைட்லேயும் சின்னதாக நைஃப் வச்சு அந்த மவுத் இருக்கு இல்லையா, அந்த மவுத்தை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பவர் பேங்க்கை ஈஸியாக உள்ளே தள்ளுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா இதை மொத்தமாக கட் பண்ணி எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம பவர் பேங்க் திருப்பி ஸ்லிப் ஆகி வெளியே விழாவும் இருக்கும். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு நல்ல லாக் டைப் மெக்கானிசம் மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இப்போ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண உங்கள் ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொஞ்சமாவது இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த பவர் பேங்க்குடைய கவரில் இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்ஸ் நம்ம பண்ண போகிறோம். அதாவது இவ்வளோ ஃபிலமெண்ட் செலவாகாமல் முடிஞ்ச அளவுக்கு ஃபிலமெண்ட்ஸ் கம்மியாக செலவாகிற மாதிரி நடுவில் சின்ன சின்ன கட்ஸ் யூஸ் பண்ணி அதில் சின்னதாக ஒரு பேட்டர்ன் மாதிரி கொண்டு வந்தோம் அப்படின்னா இது இன்னுமே அழகாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.